அருணகிரிநாதரின் Thiruppugazh பதினொன்று கனகந்திரள்கின்ற. கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில்வந்து தகன்தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே கடமிஞ்சி அனந்தவிதம் புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில்கின்ற திறம்புனை கடல்முன்பு கடைந்து பரம்பரர் படரும்புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரி பவமின்று கலந்திடு வந்தருள் புரிவாயே. அனகன்பெயர் நின்று உருளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்த நகுந்திறல் கொண்டவர் புதல்வோனே அடல்வந்து முழங்கிடும்பறை டுடுடுண்டுடு டுண்டுடு டுண்டென அதிர்கின்றிட அண்ட நெரிந்திட வருசூரர் மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலுங் குடலுங் கிழி கொண்டிட மயில்வென்றனில் வந்தருளும் கன பெரியோனே மதியுங் கதிருங் தளவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. பொருள்: பொன்மலையான மேரு மீது தன் ஆயுதத்தை எறிந்தவனே, கணபதியின் தம்பியே, திருமாலின் அன்பு மருமகனே, பல துன்பங்களில் உழன்று கொலை, புலை என பல பாவங்களை செய்த அடியேனின் பாவங்களைத் தீர நீ அருள் புரிவாயாக. திரிபுரங்களை எரித்த சிவனின் புதல்வனே, அண்டங்கள் அதிரப் போருக்கு வந்த அசுரர்களின் உடலும் குடலும் கிழியும்படி மயில் மீது வந்து போர் புரிந்த பெரியோனே, விண்ணை முட்டும் சோலைகள் நிறைந்த வளமான திருப்பரங்குன்றில் வீற்றிருக்கும் பெருமாளே, எனக்கு நீ அருள் புரிவாயாக.